வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குதிரைவாலி அரிசியில் அரை நெல்லிக்காய் வச்சு சூப்பரான நெல்லிக்காய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குதிரைவாலி அரை நெல்லிக்காய் சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். குதிரைவாலி அரிசி நெல்லிக்காய் சாதம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு குதிரைவாலி அரிசியை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் இந்த ரைஸை. நான் இன்றைக்கி அரை நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒவ்வொரு நெல்லிக்காயும் நம்ம ஒரு நாலு டு அஞ்சு பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதே மாதிரி இங்கே இருக்க எல்லா நெல்லிக்காவோட சைட்ஸையும் கட் பண்ணிட்டு அதோட சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதே போல் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த அந்த அரை நெல்லிக்காவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயே இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதிலே பெருங்காயத்தூள் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், இந்த நெல்லிக்காயெலாம் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருந்த குதிரைவாலி அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான குதிரைவாலி நெல்லிக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.